குளச்சல் அருகே காதல் விவகாரத்தில் தாய் மகளை தாக்கிய சகோதரர்கள் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே குறும்பனை சிலுவையார் தெருவை சேர்ந்தவர் பிரான்சிஸ். இவரது மகள் பிரான்சின் ஷப்னா, வயது 25. இவர் அதே பகுதியைச் சேர்ந்த ஜினு என்பவரை காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஷப்னா ஜினுவுடன் சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஜினு குடும்பத்தினர் இருவருக்கும் முறைப்படி திருமணம் செய்து வைக்க ஆலயத்தில் ஒப்புதல் கடிதம் வாங்கி தருமாறு கேட்டனர். இதற்கு ஷப்னா குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் அவர்களிடையே முன்விரோதம் ஏற்பட்டது. இந்நிலையில் சம்பவத்தன்று மாலை ஷப்னாவின் தாயார் ஹெலன் மேரி, சகோதரி பிரான்சின் ஷர்மிலி மற்றும் அவரது தம்பி சஜீவன் ஆகியோர் வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு ஜினு, அவரது தம்பி பிரவீன் மற்றும் உறவினர் ஜான்சன் ஆகியோர் வந்தனர். அவர்கள் ஷப்னாவின் குடும்பத்தினரிடம் ஆலய ஒப்புதல் கடிதம் வாங்கி தரமாட்டீர்களா என கேட்டனர். இது தொடர்பாக அவர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த ஜினு தரப்பினர் கத்தி மற்றும் கம்பியால் ஷப்னா தரப்பினரை தாக்கி மிரட்டல் விடுத்தனர். இதில் ஷப்னாவின் குடும்பத்தினரான ஹெலன் மேரி, பிரான்சின் ஷர்மிலி, சஜீவன் ஆகியோர் படுகாயமடைந்தனர். இதில் சஜீவன் குளச்சல் தனியார் மருத்துவமனையிலும், எலன் மேரி மற்றும் பிரான்சின் ஷர்மிலி ஆகிய இருவர் ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரியிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து பிரான்சின் ஷர்மிலி குளச்சல் போலீசில் புகார் செய்தார். தொடர்ந்து போலீசார் ஜினு, பிரவீன், ஜான்சன் ஆகிய 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து ஜினு மற்றும் அவரது தம்பி பிரவீன் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். மேலும் தலைமறைவான ஜான்சனை தேடி வருகின்றனர்.